Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ மூலமாக தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கலாம். இங்கே Abudhabi வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இப்போ தான் ஓரளவு செட் பண்ணியிருக்கேன். இது வந்து சண்டே ஈவினிங் போல் எடுத்த vlog தான். ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து ரிப்போர்ட் பண்ண பிளான்ட்ஸ் பாட்டில் வைக்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி ஒரு ஈவினிங் ஒரு மைல்டான ரொட்டீனில் தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடு செலக்ட் பண்ணுற டைமே பார்த்தீங்கன்னா எங்கெங்கே என்னென்ன ஸ்பேஸ் இருக்குது, எத்தனை விண்டோஸ் இருக்குது, விண்டோஸில் ஸ்பேஸ் இருக்கா, பிளான்ஸ் எங்கே வைக்கலாம் அப்படிங்கிறது தான் ஃபுல்லாக செக் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த வீடை செலக்ட் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனுமே இருக்குது, பிளான்ஸ் மெயினாக வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு வீடுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிடச்சிச்சு. இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடு. அது மட்டும் இல்லை, எனக்கு மேலே பார்த்தீங்கன்னா டெரஸுமே இருக்குது. ஃப்ரீயாக நாங்களே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். குட்டீஸ்க்குமே விளையாடுறதுக்கு நல்லா ஸ்பேசியஸான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். எனக்கு பிளான்ட்ஸுமே வைக்கிறதுக்கு கரெக்டாக கிடச்சிருந்து. வீடு சூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தான் நான் வந்து செலக்ட் பண்ணேன். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நிறைய வீடியோஸ் பார்த்து பார்த்து நம்ம இங்கே எம்பி செட்டில் ஷாபியரில் வந்து என்ன மாதிரி வீடியோஸ் எவ்வளோ ரெண்ட்டுக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தான் இதை வந்து சூஸ் பண்ணேன். இப்போவே பார்த்தீங்கன்னா எங்கள் ஷாபியாவில் வந்து எத்திகாட்ஸ் ரயில்வே வர்றதுனால ரெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டே இருக்காங்க. இப்போவும் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இனி வந்து 25% ஏற்றுறதா சொல்லியிருக்காங்க ரெண்டெல்லாம். ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, மேடம் இது வந்து சொந்த வீடுங்களா அப்படின்னு. சொந்த வீடெல்லாம் இல்லை, இது வந்து ரெண்டல் தான். ஆனால் இங்கே கொடுக்குற ரெண்டலுக்கு வந்து நம்ம சொந்த வீடே வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு ரெண்டு ஏற்றிட்டே இருக்காங்க. முக்கியமாக ஊர்லேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளான்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும், இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி குட்டி கவரில் வந்து பார்த்தீங்கன்னா curry leaf plant, indoor plant, spider பிளான்ட்லாம் போட்டு வச்சுருந்தேன். அந்த ஹரிபரி டைமில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர மறந்துச்சு. அதுவும் மெயினாக வந்து அம்மா வீட்டில் எடுத்து வச்சுருந்தேன். அம்மா வீட்டிலேருந்து வரும்போது மறந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளம்புற டைமில் எதெல்லாம் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் மணி பிளான்ட்ஸ் கட்டிங்ஸ் எடுத்திருந்தேன். துளசி பிளான்ட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும்னு இருந்தேன். அதே மாதிரி 2 துளசி பிளான்ட்டு, அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ரம்பையில் பிளான்ட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். 2 துளசி பிளான்ட்டில் ஏதாவது ஒன்று வந்தால் கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
தண்ணியில் போட்டு வச்சதுமே பார்த்திங்கன்னா அதுலேருந்து லீஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா உதிர்ந்து போயிடுச்சு. வருமா வராதான்னு தெரியலை. மணி பிளான்ட்ஸ் எப்படியாவது வந்துடும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா கட்டிங்ஸ் போட்டு வச்சு நம்ம தண்ணியிலே போட்டு வச்சாலே க்ரோத் கம்மியாக மெதுவாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வரும்னு தெரியும். துளசி பிளான்ட்டோட மேலே ரெண்டு இதுவுமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி வேர் வந்து ஒன்றில் பார்த்திங்கன்னா அருந்துருச்சு, ஒன்று வந்து நல்லாவே இருந்துச்சு. ஆனால் ஏதாவது ஒன்று வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறத கட் பண்ணி விட்டுறணும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு 90% வந்து துளுத்து வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம வேர் அருந்து ஒரு கொஞ்சமாக வேர் இருக்குது இந்த மாதிரி பிளான்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே உள்ளதை வந்து கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் செமி சைடட் பிளேஸில் வச்சு வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து துளுத்து வந்துடும். அப்படியே பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுட்டேன். பாட்டிங் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை மட்டும் தான் போட்டு வந்து இந்த பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். இனி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க காய்கறி வேஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கொடுக்கணும். ஆனால் இதில் வந்து வெறும் பாட்டிங் மிக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், வேறு எதுவுமே கொடுக்கல. ஜஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் போட்டு வைக்கணும். மணி பிளான்ட்ஸ் வந்து எப்படி கட் பண்ணி வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு எந்த பிளான்ட்டுமே வேண்டாம், இந்த மணி பிளான்ட் மட்டுமே போதும். கொஞ்சமாவது கட்டிங்ஸ் ஊர்லேருந்து கண்டிப்பாக இந்த டைம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த டைமெல்லாம் இந்த மணி பிளான்ட்டை வந்து ரொம்ப மிஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் க்ரீனிஷாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியில் போட்டு கூட வளர்த்துக்கலாமே, நம்ம கிச்சனில் ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு வச்சா கூட பார்க்குறதுக்கு அவ்வளோ க்ரீனிஷாக இருக்கும். அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சும்மா கிடக்கக்கூடிய இந்த மணி பிளான்ட்டுமே இங்கே வந்து காசு கொடுத்து அவ்வளோ ரூபா 10 கிராம்ஸ் 20 கிராம்ஸ்ன்னு இருக்கும், வாங்கணுமான் இருக்கும். அதுக்காகவே இந்த டைம் கண்டிப்பாக எந்த பிளான்ட் எடுக்கிறோமோ இல்லையோ மணி பிளான்ட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும். அதோட க்ரோத் வந்து பொறுமையாக வந்தாலுமே பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக அவ்வளோ அழகாக இருக்கும் மணி பிளான்ட்டு. ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பாட்டில் எடுத்து வச்சாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்ஸும் கட் பண்ணி இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்.
போக போக அதோட க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் டீ போட்டு வெளியேருந்து உட்காந்து குடிக்கலாம். கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர்லேருந்து அப்படி விண்டர் ஸ்டார்ட் ஆகிறதுக்காக அப்படி கிளைமேட் சேஞ்ச் ஆகிற டைமில் இருக்குது. ஓகே, ஓரளவு மத்தியானம் நல்லா வெயில் இருக்க தான் இருக்குது. ஆனால் ஈவினிங் டைமில் ஓகே உட்காந்து வெளியே பார்க்குக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு நல்லா இருக்குது. முன்னாடி இங்கே Abudhabiயில் பெர்மனெண்ட்டாக இருந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாப்பாவை வந்து ஒரு ப்ளே ஸ்கூலில் விட்டுருந்தேன். ஜோன் 24 அந்த சைடில் இருக்க ஒரு ப்ளே ஸ்கூல் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பற்றி இப்போவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ரைஸ் டீட்டெயில், சாரி ப்ரைஸ்ன்னு வருது, ஃபீஸ் டீட்டெயில் பற்றி கேட்குறீங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 இயர்ஸ் கேப் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குங்கிறது வந்து எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஃபீஸ், மந்த்லி ஃபீஸ், அது போக பார்த்தீங்கன்னா வேன் ஃபீஸ், யூனிஃபார்ம் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக தான் இருந்துச்சு. அட்மிஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1000 1200 வரைக்குமே இருந்துச்சு. அப்போ நாங்கள் எங்கள் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேர் சேர்ந்து போனனால வந்து கொஞ்சம் 1000 ஆட்டு கம்மி பண்ணியிருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபீஸ் 1000, அது போக அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேன் ஃபீஸ் வந்து 250 இருந்துச்சு. வேன் ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்டன்ஸ் பொறுத்து வந்து அவங்க வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. மந்த்லி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி ஃபீஸும் வேன் ஃபீஸும் 1250 நாங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ எப்படின்னு தெரியலை சரியாக. ஆனால் அந்த ஸ்கூல் டீட்டெயிலாம் வந்து ஏன்னா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க உங்களுக்கு தேவைன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.